அதை விடுத்து இந்த இடத்தில் நான் இன்னொருக்கு நன்றி கடமைப்பட்டுள்ளேன் நமது பிரதேச செயலாளர் மீண்ட மிக நீண்ட நாள் ப பலனாக இன்று அதற்கான அனுமதி எங்களை பெற்றுத்தந்துள்ளார் அதில் பெற்றுத்தந்தி கவர்னர் ஏஜென்ட் அவருக்கும் எனக்கு நன்றி எங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நல்லூர் பிரதேச சபை தொகுதிக்குட்பட்ட அனைத்து மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள் மிக மிக நீண்ட காலமாக எங்களால் செயல்படுத்த வந்த திண்மக்கழிவகாற்றல் தட்ட தற்சமயம் ஒரு சிக்கலான உடையத்துக்குள் முன் முகம் கொடுத்துள்ளோம் என்னவென்றால் நாங்கள் திண்மக்கழிவகாற்றலை எடுத்து அந்த பொறிமுறையை செய்வதற்கான எங்களுக்கு பொருத்தமான இடம் இதுவரை காலமும் எங்களுக்கு அமையாத காரணத்தினால் நான் மிக பெரிய ஒரு சிரமத்துக்குள் முகம் கொடுத்துள்ளோம் தற்சமயம் அதுக்கான ஒரு தீர்வாக முதலாக எங்களுக்கு எங்களிடம் சுற்றுச்சூழல் அதிகார சபையினால் எங்களுக்கு அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது இருந்த போதிலும் அதுக்கான அமைப்பிடம் தற்சமயம் வேலை பழுக்கள் வேலை நிமித்தம் உள்ளதனால் அது என்னும் முடிவடைவதற்கும் இது ரெண்டு மூன்று மாதங்கள் தேவைப்படுவதால் தற்சமயம் நாங்கள் சின்ம கல்வி உங்களிடமிருந்து பெற்று அதுக்கான தரம் பிரித்தல் பகுதி எங்களின் தச்சமயம் இல்லாத காரணத்தினால் நாம் மிக பெரிய சிரமத்துக்கு உள்வாகி ஆகையால் மக்களே இதில் ஒரு விழிப்புணர்வு உங்களுடன் கண்டிப்பாக இந்த சினிமா கழிவுகளை நீங்கள் எங்களுக்கு தரம் பிரித்து தரும் பட்சத்தில் அதை நாங்கள் அதை டிப்போஸ் பண்ணக்கூடிய இடம் வசதிகள் எங்களுக்கு இலவாக இருக்கும் ஆகையால் உங்கள் ஒவ்வொரு கையிலிருந்தால் எங்கள் பிரதேசத்தின் அழகும் தூய்மையும் உள்ளது ஆகையால் இதில் நீங்கள் ஒரு எங் எங்களுக்கு எங்களோட முழு ஒத்துழைப்பை திருமாவளம் மிக தாம கேட்டுக்கொள்கிறேன் அதை விடுத்து இந்த இடத்தில் நான் என்னவர்களுக்கு நன்றி கடமைப்பட்டுள்ளேன் நமது பிரதேச செயலாளர் மீண்ட மிக நீண்ட நாள் ப இன்று அதற்கான அனுமதியை எங்களுக்கு பெற்றுத்தந்தில் அதை ஜிஏ கவர்னர் அவருக்கும் எனக்கு நன்றி இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தான் அந்த எங்களை கையளித்தார் அதுக்கு அமைவாக நாங்கள் இனிவரும் காலங்களில் வினைத்திறனாக எங்கள் திண்ம கலைவாற்றல் செயல்பாடுகளை செய்வோம் என உங்களுக்கு ஒரு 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 இரு இரு வாரங்கள் இதில் நாங்கள் நாங்கள் சவாலை எதிர்நோக்கியுள்ளோம் வாரங்களில் முழுமையாக வினைத்திறனாக எங்கள் கொண்டு செல்வோம் என்பதை உறுதியுடன் கூறுகின்றேன் சட்ட ஏற்ப அவர்களுக்கு அவர்களுக்கு சட்டம் சட்டபூர்வமாக அதுக்கு தண்டாம் விதிக்கப்படும் அதை நாங்கள் எதிரும் முதல் அமர்வில் அதுக்கான தீர்மானத்தை இயற்றி அதைத் தொடர்ந்து நாங்கள் அதை சட்டபூர்வமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்போம் எம்ப்ளாய்மெண்ட் பாலிசி ஊழலாக அதுக்கான திட்டங்கள் எடுக்கப்படும் கடந்த இந்தியா தாங்கள் ஆட்சியில் இருந்த ஒரு சேதமற்றை உற்பத்தி நிலையமாக வேலைக்கால பயன்படுத்தி வந்தீர்கள் இனி அந்த நிலையம் மீண்டும் அவ்வாறு எப்பொழுது இருந்து செயல்படும் மலே நான் போது நான் கடந்த ஆட்சி காலத்தில் நான் பொறுப்படுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருட்படுக்கும் போது அந்த காரைக்கால் தென்மக்க முகாமைத்துவ மையமானது மு முட்டாக தேட் வாசல் வரைக்குமாக அது தென்மக்கழிவுகளாக நிரம்பி இருந்தது அதை நான் படிப்படியாக குறைத்து அதை நாங்கள் செயற்கை உரம் இயற்கை உரம் பாய்க்கும் இடமாக நாங்கள் அதை மாற்றியிருந்தோம் அது மீண்டும் அது எங்களை தொடர்ந்து அது முற்றாக முட்டியூட்டாது அதில் மூலம் மக்களும் அதில் ஆர்ப்பாட்டம் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான அந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்து இவ்வாறான செயல் திட்டங்களை செய்வதற்கான எண்ணப்பாடு இல்லை அதுக்கான மாற்று இடமாக நாங்கள் நல்ல பிரதேசத்துக்குட்பட்ட கேடமுனங்கு இந்து மாநிலத்துக்கு அண்மை அண்மித்த பகுதியில் நாங்கள் அதுக்கு ஒரு இடம் அமைக்கப்பட்டு எங்களுக்கு விர வேண்டிய நிதி பங்களிப்புடன் கடந்த காலம் ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கமான ஆன எங்களுக்கு முத்திரை தீர்வின் நிதியை அந்த இடத்துக்கு ஒதுக்கி அந்த இடங்களுக்கு முழுமையான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது எதிர்வெளம் காலங்களில் காரமுடங்கு எல்லாம் நாங்கள் கம்போஸ்ட் ஜாட் இயங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அதை ஒதுக்கப்புறமான இடமாகவும் மக்கள் குடியிருப்பை அற்ற இடமாகவும் இருப்பதனால் அதை நாங்கள் அந்த இடத்தில் நாங்கள் சிறம்பட செய்வோம் என்று நான் எதிர்பார்க்கிறோம்